Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மாசாணி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். 52 கலசங்கள் தயாரிக்கும் பணிகள் மும்முரம். பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கும் மாசாணியம்மன் கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் வரும் டிசம்பர் 12ஆம் தேதி இக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் ராஜகோபுரம், மேற்கு கிழக்கு கோபுரங்கள், கருவறை விமானங்கள், மூலவர், பரிவார மூர்த்திகள் ஆகியவற்றிற்கான கலசங்கள் தயாரிக்கும் பணி நாமு சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மதுரையைச் சேர்ந்த குழுவினர் தலைமையில் நடைபெற்று வருகிறது. ராஜகோபுரத்திற்கு 4 அடியில் 7 கலசங்களும், கருவறை விமானத்திற்கு 3 அடியில் 3 கலசங்களும், திசை கோபுரங்களுக்கு 3 அடியில் 10 கலசங்களும், பரிவார மூர்த்திகளுக்கு 1 அடியில் 32 கலசங்களும் என 52 கலசங்கள் தயாரிக்கும் பணி மாசாணியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளி கிருஷ்ணன் மற்றும் அறங்காவலர் மஞ்சுளா தேவி மேற்பார்வையில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது.